மாடுகள் கண்டு போட்ட அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் நம்ம கறக்கும் போது நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வரும். அது 2 நாள் 3 நாள் தொடர்ந்து ரத்தம் வரும். நிறைய பேர் பயந்து போய் மாட்டை வந்து பார்த்திங்கன்னா கேட்ட விலைக்கு கொடுத்துட்டு போயிருவீங்க, அடிமாட்டை கூட அனுப்பிட்டு போயிருவீங்க. இதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக மாட்டுக்கு வரக்கூடிய விஷயந்தான். இது வந்து ஒரு சின்ன சத்து குறைபாடு. நிறையா வந்து கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தெரிச்சு அது மூலம் ரத்தம் வர்றதுன்னு சொல்லுவாங்க. இது பெரிய விஷயமே கிடையாது. நம்மளோட கிராமத்தில் கிடைக்கக்கூடிய பெட்டி கடையில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம்னு கிடைக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா போதும். காலையில் ஒரு 20 ரூபாய்க்கு, சாயங்காலம் ஒரு 20 ரூபாய்க்கு நம்ம பால் கறந்த பிறகு கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு காலையில் ஒரு அரை கிலோ, சாயங்காலம் ஒரு அரை கிலோ கொடுத்தாலே போதும். ஒரு 2 நாளைக்கு கொடுத்து வந்தீங்கனாலே தாராளமாக சரியாயிரும். இல்லைன்னா உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா பக்கத்தில் டாக்டரை கூப்பிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாலே சரியாயிரும். இது கறவை கூடுதலாக கறக்கக்கூடிய மாடுகளில் மட்டும்தான் இந்த மாதிரி பிளட்டுலாம் வர்றது. நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. இது மூலமாக மாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தயவு செய்து மாடு வளர்க்குறவங்க உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மகிட்ட.